வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி நீ தொட்டிருக்கக்கூடிய இந்த வேலானது உன்னுடைய வாழ்க்கையில் வளத்தையும் மனதிற்கு இன்பத்தையும் உன்னுடைய முயற்சிக்கு வெற்றியையும் கொடுக்கக்கூடியது. துன்பத்தை எல்லாம் கண்டு அஞ்சி நடுங்கிய நாட்கள் எல்லாம் இன்றோடு முடிந்து விட்டது. இன்பத்தை வரவேற்க இனி ஒவ்வொரு நாளும் நொடியும் தயாராக கூடிய நிலைக்கு நீ வந்து விட்டாய். நான் அனுப்பிய பல அற்புதங்கள் உன்னுடைய வாழ்க்கையை வந்து அடைந்திருக்கின்றது. துன்பத்திற்கு எல்லாம் கடைசி நாளாகவும் இன்பத்தின் ஆரம்ப நாளாகவும் இன்று முதல் உன்னுடைய வாழ்க்கையில் பல வெற்றிகள் வந்து குவியும். நீ என்னிடம் கேட்டது எதுவாக இருந்தாலும் அதை இன்றைய தினத்தில் நான் சந்தோஷமாக நிறைவேற்றி கொடுத்து உன் வாழ்க்கையில் இன்பத்தை சேர்ப்பேன். எவ்வளவு பெரிய கஷ்டத்தை எல்லாம் நீ சந்தித்திருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். உன் மனதை அந்த அளவிற்கு வேதனைப்படுத்திய கஷ்டங்கள் எல்லாம் இனியும் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் நீ சந்திக்காதவாறு இன்பத்தை அதிகமாக சந்திக்குமாறு நான் உன் வாழ்க்கையை மாற்றியிருக்கின்றேன். உன்னுடைய மனம் எத்தனை கஷ்டங்களை அனுபவித்திருக்கின்றது. உன்னுடைய மனதிற்குள் நான் இருந்தும் ஏன் இந்த நிலை என்று எத்தனை முறை என் கேள்வியை நீ என்னிடம் எழுப்பியிருக்கின்றாய். அந்த கேள்விக்கான பதிலாகவும் உன் வாழ்விற்கான விடையாகவும் நானே இன்றைய தினத்தில் மிகவும் அற்புதங்களை செய்ய தயாராகவே வந்திருக்கின்றேன். பண கஷ்டம் மன கஷ்டம் எதுவும் உன்னுடைய வாழ்க்கையை அண்டாமல் செல்வ செழிப்போடு சிரித்து சந்தோஷமாக வாழ இனி வழி பிறந்து விடும். இல்லாதவர்களுக்கு கொடுக்க நினைக்கின்றாய், உன்னிடம் எதுவும் அந்த சமயம் இல்லை என்கின்ற பொழுது துடிதுடித்து விடுகின்றாய். இந்த நிலையிலிருந்து நான் மாற வேண்டும். ஏராளமான செல்வங்களும் நல்ல மதிப்பும் பேரும் புகழும் பெற்று நானும் என்னுடைய குடும்பமும் உறவினர்களும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று மனதிற்குள் நல்ல எண்ணத்தை வைத்து கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்க்கையானது என்னால் பேரின்பத்தை அடையும். இன்றைய தினத்தில் நீ தொட்டிருக்கின்ற இந்த சக்தி வாய்ந்த சக்திவேல் உன் வாழ்க்கையில் ஏராளமான நன்மைகளை கொடுத்து கொண்டே இருக்கும். உன்னுடைய கர்மாக்களை எல்லாம் இன்றைய தினத்தில் இந்த வேலை நீ தொட்டதன் காரணமாக நான் முழுமையாக வாங்கி கொண்டு விட்டேன். விதவிதமான வழிகளை நன்மைகளாக மாற்றி உன்னுடைய வாழ்க்கையில் அனுப்பி வைத்து கொண்டே இருப்பேன். கோடி கோடியாக கொட்டி கிடை கொடுத்தாலும் கிடைக்காத நன்மைகளை எல்லாம் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை புண்ணியங்களாக பெற தயாராகிவிட்டது. போராட்டங்களே வாழ்க்கையாய் என்று மாறிப்போய் இருக்கின்ற அளவிற்கு அத்தனை சங்கடங்களை சந்தித்த நீ இந்த முருகனுடைய அருளால் இன்பங்களை இனிமேல் சந்திப்பாய். எவ்வளவுக்கு எவ்வளவு என் மீது நீ பக்தியையும் அன்பையும் செலுத்தினாயோ அதைவிட பல மடங்கு இன்பத்தை நான் கொடுக்க தயாராகிவிட்டேன். என்னுடைய கருணையின் அன்பால் உன்னுடைய வாழ்க்கை உயரத்திற்கு செல்லும்.
என் மீது பக்தியால் ஐக்கியமானவர்களை ஒரு பொழுதும் நான் கைவிட்டது இல்லை. கஷ்டங்கள் தீராதா என்ற கேள்வியோடு வந்த பக்தர்களுடைய வாழ்க்கையை எந்த அளவிற்கு உயர்த்தி இருக்கின்றேன் என்று நீயே பல பக்தர்களை பார்த்து வியந்து போயிருப்பாய். உன்னை பார்த்து பிறர் வியக்கக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கை இனிமேல் மாறும். நோயின் பிடியிலிருந்து, வலியின் பிடியிலிருந்து நீ வெளிவந்து நல்ல ஆரோக்கியமான உடலும் ஆரோக்கியமான சிந்தனையும் கிடைக்க பெறுவாய். நீண்ட ஆயுளோடு சந்தோஷங்களோடு நீ வாழப் போகின்றாய். உன் வாழ்க்கையை சிலர் கெடுக்க நினைத்த நேரங்களும் உண்டு. அந்த நேரங்கள் எல்லாம் கெட்ட நேரங்களாக இருந்து உன் வாழ்விற்கு துன்பத்தை கொடுத்தது. இப்பொழுது அந்த நிலையெல்லாம் மாறிவிட்டது. உனக்கு நல்லதை நினைப்பவர்கள் உன்னை சுற்றி இப்பொழுது இருக்கின்றார்கள். அவர்களை எல்லாம் நீ சரியாக பயன்படுத்தி உன் வாழ்க்கையில் நீ வெற்றி காணும் தருணம் இது. எந்த அளவிற்கு வறுமை உன்னை பாடாய்படுத்தியதோ பல மடங்கு செழிப்பை இப்பொழுது உன் வாழ்க்கையானது கொண்டு வளமாகும். அற்புதத்திற்கு மேல் அற்புதத்தை இந்த முருகனுடைய அருள் உன் வாழ்வில் கொண்டு வந்து சேர்க்கும். என் மீது இருக்கும் பக்தியை நீ அதிகப்படுத்தி கொண்டால் உன் வாழ்க்கையில் இன்பத்தை நான் அதிகப்படுத்துவேன். என்னையே நம்பி இருக்கும் பக்தர்களை ஒரு பொழுதும் நொடி தவறாமல் கண்ணிமைக்காமல் பாதுகாப்பேன். என் அன்பு குழந்தையாகிய நீ சற்றும் எதிர்பார்க்காத இன்பத்தை எல்லாம் உடனுக்குடன் அனுபவிப்பாய். உன்னுடைய எல்லா திக்குகளும் திசைகளிலும் நானே நிறைந்திருந்து உன் வாழ்விற்கு தேவையான இன்பங்களை சேர்த்து கொண்டே இருப்பேன். துன்பம் என்று வந்து என் முன்னால் நின்றால் இன்பத்தை பெற்றுக்கொண்டுதான் செல்வார்கள். அப்பா என்னை காப்பாற்று, முருகா என்னை கைவிடாதே என்று பக்தர்களுடைய குரல் என் செவிகளில் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது நான் அவர்களை அப்படியே விட்டு விடுவேனா? நல்லதொரு வாழ்க்கை வாழ முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கும் பக்தர்களுக்கு நல்லதொரு வாழ்க்கையை பரிசாக கொடுத்து கொண்டிருக்கின்றேன். எத்தனை சூழ்நிலைகளை சிக்கல்களை சந்தித்தாலும் அவற்றையெல்லாம் தீர்த்து வைத்து உடனே பிரச்சனைக்கு வழியையும் கொடுத்து ஆச்சரியப்படுத்துகின்றேன். பிள்ளையே, நீ பயப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையை நான் இப்பொழுது மாற்ற முழுமையாக வந்து விட்டேன். இன்றைய தினத்தில் நீ தொட்டிருக்கக்கூடிய இந்த வேலானது பல மாற்றங்களை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கும். துன்பத்திற்குள் உன்னை தள்ள பல விஷயங்கள் இருந்தால் இன்பமாக உன்னை வாழ வைக்க என்னிடம் பல விஷயங்கள் இருக்கின்றது. என்னுடைய உண்மையான பக்தர்களை ஒரு பொழுதும் நான் கைவிட்டது இல்லை.
அழுது கொண்டே இருக்காதே எப்பொழுதும். நீ மகிழ்வோடு இருந்தால்தான் இந்த முருகனுக்கும் மகிழ்ச்சி. தோற்று கொண்டே இருக்கின்றோமே என்று கவலைப்படாதே. இனி வரும் காலம் உனக்கான சாதனை காலமாக அமையும். வாழ்க்கையை வெற்றிகரமாக இனி வாழ்வாய். நான் வைத்த பல பரீட்சையில் நீ வெற்றியை கண்டிருக்கின்றாய். பல சோதனைகளை நீ அழகாக கையாண்டு பாடங்களை அழகாக கற்றுத் தேர்ந்து விட்டாய். சாமர்த்தியமாக பல விஷயங்களை எல்லாம் கையாண்டு வெற்றியை பெற இப்பொழுது அழகான தருணத்தில் இருக்கின்றாய். உன் லட்சியம் எதுவோ அதை இனி அழகாக பெறுவாய். எதை அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ, எதன் மீது விருப்பம் கொண்டிருக்கின்றாயோ அவையெல்லாம் இனி ஒவ்வொன்றாக உனக்கு இனி கிடைத்து கொண்டே இருக்கும். இந்த முருகன் மீது நீ கொண்டிருக்கும் பக்தியானது நிலையான மனதோடு வெளிப்பட்டு கொண்டிருப்பதால் பல அதிசயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. மிக பெரிய அளவு வெற்றியை நீ பெற்று உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ ஆரம்பிக்கப் போகின்றாய். தற்சமயம் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் அத்தனை பிரச்சனைகளும் மாயமாக கூடிய நிலை ஏற்படும். மனதின் பாரமானது முழுவதுமாக குறைந்து மனவேதனையானது முழுவதுமாக நீங்கி உன் மனம் முழுக்க இன்ப நிலை ஏற்படும். நீ தொட்டிருக்கக்கூடிய இந்த வேலானது பல இன்பங்களை உனக்கு கொடுக்கும். இன்றைய நல்ல தினத்தில் என்னுடைய ஆசிர்வாதங்களை முழுமையாக பெற்றிருக்கும் நீ உன்னுடைய குறிக்கோள் எதுவோ அதை சுலபமாக அடைவாய். ஆபத்து எதுவும் உன்னை நெருங்காது. இன்பம் உன்னை சூழும். நல்லது நடக்கும்.